சரியா பண்ணிருப்பாங்கிற. அதாவது என்ன, எவ்வளவு கொலைகள், பாலியல் தொந்தரவுகள், இதுவரைக்கும் தீர்வுன்னு என்ன கொடுத்தாங்க? ஒண்ணு இல்ல, டாஸ்மாக் கடைக்கு குளிரூட்டப்பட்ட பகுதி வாங்கன்னு அப்படியே பலகை வச்சு வரவேற்கிறீங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இப்ப இந்த நடந்ததுக்கு பிறகு வந்து ஒட்டு போட்டு வச்சிருக்காங்க.
போதைப் பொருள் பயன்படுத்தாதீங்க.
முதல்வர் சொல்ல வேணாங்கிற, முதல்வர் செய்ய வேண்டிய இடத்துல இருக்காரு. நீங்க ஏன் முதல்வர் சொல்றாரு சொல்றாருன்னு மீண்டும் மீண்டும் அதை சொல்றீங்க? மீடியாக்களும் அதையே காமிக்கிறீங்க, அதையே சொல்றீங்க. முதல்வர் வந்து சொல்லக்கூடிய இடத்துல இல்ல, செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அதனாலதான் அவர் முதல் அமைச்சரா இருக்கிறாரு.
போராட்டம் வந்தவங்க எது கைது பண்ணாங்க?
இல்ல, போராடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கைது பண்றாங்க. ஒரு போராட்டம் நடத்தினாலோ இல்ல மக்கள் வந்து அதை சொல்லிட்டாலோ வந்து மக்களுக்கு தெரிஞ்சிரும், இல்ல ஒரு கூட்டம் கூடுனாலோ வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கோணத்துல கொண்டு வராங்க. இது ஆளுங்கட்சிக்கு எதிராக நாங்கள் வந்து போராட்டம் எடுக்கல, பாதிக்கப்பட்ட ஒரு மாணவிக்கு ஆதரவாக தான் இந்த போராட்டத்தை நாங்கள் கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம். அதை வந்து திமுக அரசு வந்து புரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து போராடுறது அவங்க உரிமை, அதை போராட அவங்கள விடணும். மக்களுக்கு துணையா ஆதரவா இந்த விஷயத்துல பெண்களுக்கான ஒரு குற்ற செயல் நடக்குது அப்படின்னா மக்களுக்கு ஆதரவா வந்து ஆளுங்கட்சி தான் இருக்கணும். ஆனா அந்த ஒரு வார்த்தையை கூட எந்த ஒரு கட்சியினருக்கோ இல்ல பொதுமக்களிடையே வந்து இது பண்றது இல்ல. ஒரு தனி நபர் வந்து போராடினா அவனை சும்மா விட்டுருவாங்களா? இல்ல ஒரு சாமானிய மக்கள் வந்து போராடுவானா? ஏன்னா உங்க ஆட்சியில நடக்கிற அந்த அசம்பாவிதங்கள்லாம் பார்த்துட்டு தனி மனிதன் வந்து போராட பயப்படுறான். அப்போ ஒரு அரசியல் அமைப்போ இல்ல அரசியல் கட்சியோ அதான் வந்து போராடுது, மக்கள் சார்பா வந்து போராடுது. அதையும் இந்த அரசு முடக்குதுன்னா அது எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல.
திமுக வந்து நல்லா தானே இது பண்ணியிருக்காங்க. மூணு மணி நேரத்துல கைது பண்ணிட்டாங்கல்ல, இதுக்கு மேல என்ன வேணாம் நீங்க? அது இல்லாம எதிர்கட்சிகள்லாம் போராடுறது அடையாளத்துக்காக போராடுறாங்க.
இல்ல, இது அடையாள போராட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியாது. எதிர்கட்சிகள் வேணா போராடுறது என்னன்னு தெரியல. என்னால இது பெண்கள் சார்ந்த குற்ற செயலுங்கனால நம்ம வந்து இது ஒரு நாடகமாவோ இல்ல அடையாளமாவோ நம்ம எடுத்துக்கவே முடியாது. இதை வந்து இந்த குற்றம் வந்து நீங்க சொல்றீங்க ஈஸியா வந்து 3 மணி நேரத்துல புடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதுல ரெண்டு விஷயமா நீங்க பார்க்கலாம். ஒண்ணு, தொடர் குற்ற செயல்கள் வந்து பெண்களுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, பிடிக்கிறதுக்கு தான் காவல்துறை இருக்காங்க. ஃபர்ஸ்ட் முதல்ல நடக்காம தடுக்கணும். அதோட ரூட் காசு, அதோட ஆணி வேர் எங்க இருக்குன்னு சொல்லி அதை வந்து நிறுத்தணும். அதை இந்த அரசாங்கம் செய்யுதா? அதுதான் எங்களோட தொடர்ச்சியான கோபமாவே இருக்கு. இதோட இந்த குற்ற செயலுக்கெல்லாம் வந்து பின்னணி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான ஒரு அரசு வந்து நடவடிக்கை எடுக்காத ஒரு காரணம் மது, போதை, கஞ்சா இதெல்லாம் தான் காரணம். அதை எதிர்க்காத ஒரு அரசு இந்த குற்றத்தை எப்படி தடுக்கும்?
முதல்வரே சொல்றாரு குடிக்காதீங்க, போதைப் பொருள் பயன்படுத்தாதீங்க.
முதல்வர் சொல்ல வேணாங்கிற, முதல்வர் செய்ய வேண்டிய இடத்துல இருக்காரு. நீங்க ஏன் முதல்வர் சொல்றாரு சொல்றாருன்னு மீண்டும் மீண்டும் அதை சொல்றீங்க? மீடியாக்களும் அதையே காமிக்கிறீங்க, அதையே சொல்றீங்க. முதல்வர் வந்து சொல்லக்கூடிய இடத்துல இல்ல, செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அதனாலதான் அவர் முதல் அமைச்சரா இருக்கிறாரு. அதையும் நம்மள யாருக்கும் புரிய மாட்டேங்குது. நான் சாமானியன் வந்து நான் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறேன், நான் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன். ஆனா அவர் வந்து செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அதனால இந்த மது அவர் வந்து சொல்ல வேணாம், ஒரு கையெழுத்து தான் போட்டு தடுத்துடலாம் இல்லையா? இப்போ உங்களுக்கு தெரியாதது இல்ல, சர்வ சாதாரணமா வந்து போதைப் பொருட்கள் வந்து புழக்கத்துல இருக்கு. அது வந்து சொல்ல இல்லைன்னு சொல்லவே முடியாது. இந்த மாதிரி நகரத்துலயும் இல்ல, கிராமம் வரைக்கும் வந்து ஒரு 11 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா பசங்க எல்லாரும் சின்ன சின்ன பசங்க தான், உங்களுக்கு தெரியும். பைக்ல வந்து ட்ரிபிள்ஸு டபுள்ஸு ட்ரிபிள்ஸ் தான் வராங்க. நம்ம அவங்களோட வயது அதிகமா இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் பேச பயமா இருக்கு. ஏன்னா என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு இப்போ நிலைமை. அப்ப வந்து இதை நீங்க புடிச்சிட்டாங்கன்னு சொல்றது எந்த அளவுக்கு நியாயம்? இப்போ பிடிச்சிட சிசிடிவி கேமரா இல்லவே இல்லைன்னு சொல்றீங்க, சிசிடிவி கேமரா சுத்தமா இல்லைன்னு சொல்றீங்க, அது எந்த வகையில நியாயம்? எந்த கல்லூரிக்குமே வந்து துணைவேந்தர் இல்லை, அது ஒண்ணு. இப்ப புடிச்சேன்னு சொல்றீங்க, புடிச்ச உடனேமே வந்து எஃப்ஐஆர் ஏன் வெளியிட்டீங்க? ஒரு எஃப்ஐஆரையே கான்ஃபிடென்ஷியலா வச்சுக்க முடியல, பாதுகாக்க முடியலன்னா ஒரு பெண்ணை வந்து நீங்க எப்படி பாதுகாப்பீங்க? அவள் வந்து அவளோட தகவல் எல்லாம் வந்து பொதுவெளியில் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவளோட பாக்கி வாழ்நாள் வந்து எப்படி இருக்கும்? அதெல்லாம் நீங்க கருத்துல எடுத்துக்கிட்டீங்களா? வெளிப்படையான ஒரு இது இல்லை. இன்னொன்னு, அமைச்சர்கள் எல்லாருமே வந்து ஒரு பொறுப்பான பதில்களையே சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்கள்கிட்ட நாங்க எதிர்பார்க்கறது வந்து நடந்துச்சு, ஒரு ஆறுதலான வார்த்தைகள், ஆறுதலான வார்த்தைகள் இல்லை, ஒரு நடவடிக்கை. அதை நீங்க எந்த அமைச்சருமே வந்து கொடுக்கல. தொழில்துறை அமைச்சரும் கொடுக்கல, சட்டத்துறை அமைச்சரும் கொடுக்கல, வேற யாருமே வந்து கொடுக்கல. நக்கலும் நையாண்டியும் தான் பண்றாங்க. இன்னொன்னு, கூட்டணியில இருக்கிறவங்க வந்து மக்களுக்கு, நீங்க கூட்டணியில நின்னு ஜெயிங்க, ஆனா மக்களுக்கான குரலா உங்க குரல் ஒலிக்கணும். இப்ப அண்ணன் திருமாவளவன் அவர்கள்லாம் எதிர்த்து ஒரு குரல் கொடுக்கல. இப்ப திராவிட கட்சிகள் சேர்ந்தவங்க எல்லாம் குற்றம் நடந்துச்சே அதை வந்து சீக்கிரம் வந்து முதல்வர் அவர்கள் கொஞ்சம் நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னா ஒன்னும் தப்பு இல்லையா? அதுல தப்பு இல்லை. திராவிட கட்சிகள் வீரமணி அவர்கள் வந்து அதெல்லாம் வந்து ஒரு வார்த்தை சொன்னா அது ஒன்றும் அது வந்து தவறு கிடையாது, சொல்லலாம். ஆனா அண்ணனை எதிர்த்து போஸ்ட் ஓட்டியிருக்காங்க, அது பாத்தீங்களா? அப்போ
நான் பார்த்தேன் 5ஆம் தேதி வந்து
அண்ணனை எதிர்த்து போஸ்ட் ஓட்டி இது என்ன, எந்த விதத்துல நியாயம்னு நீங்க சொல்றீங்க? இப்ப நாங்க வந்து உங்களை குற்றம் சொல்லலை, நீங்க தப்பு பண்ணீங்கன்னு சொல்லல, தப்பு பண்ணீங்களா கண்டுபிடிங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அதை ஏன் செய்ய மாட்டீங்க? இது ஒரு பொறுப்பான பதிலா? அண்ணாமலை அவர்கள் ஏதோ அவருக்கு தெரிஞ்ச விதத்துல ஒரு சாமானியன் தான் வந்து தன்னை வந்து ஒரு அடையாள போராட்டம் வந்து செய்யணும், ஒரு நூதன போராட்டம் வந்து செய்யணும்.
சரி.
ஆனா ஒரு மாநில தலைவரா இருக்கிறவரு அந்த போராட்டத்தை செய்யறாரு. சரி, அவர் கோபத்தை அப்படி வெளிப்படுத்துறாரு. அதை வந்து உங்க கோபம் நியாயமானது, அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படணும்னா ஒரு பொறுப்புல அமைச்சர் சொல்லுமே தவிர அவர் வந்து வேற எங்கேயாவது சேர்க்கணும் அப்படிங்கிற வார்த்தை வந்து வரக்கூடாது. அதை எதிர்பார்க்கறதுக்காக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடலை. அதை சொல்றதுக்காக தான் இந்த போராட்டம். இன்னொன்னு, நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்றீங்க, இது அதோட நிக்கல. அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிட்ட மாதிரி அந்த இன்னொரு சார் யாரு அப்படின்னு சொல்லி தெரியல. முத நாளும் ஒரு மாணவிக்கு அந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்றாங்க, அந்த தகவல் என்னன்னு தெரியல. தொடர்ந்து அவர் திமுக காரரா இருக்காரு, கட்சிக்காரரா இருக்காரு. அதை வந்து தொடர்ந்து மூடி மறைக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி யாரா இருக்காங்க? இது ஒரு பெரிய வந்து ஒரு நெட்வொர்க்கா வந்து நடக்குதா அப்படிங்கிறது மிகுந்த சந்தேகம் எழுது, எங்களுக்கு பயமா இருக்கு. அதனாலதான் இந்த போராட்டம். கைது செய்ததுக்கு அப்புறமும் ஏன் போராட்டம் கேக்குறீங்க? எத்தனையோ பேரை கைது செஞ்சீங்க, என்ன நடந்துச்சு?
காவல்துறை வந்து சிபிஐக்கு மாறும், அதுக்கப்புறம் ஆணையம் இருக்கும். என்ன நடந்தது இன்ன வரைக்கும் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுல ஒரு தீர்வா வந்து எதுவுமே வரல. அந்த பயத்துலதான் இந்த போராட்டம்.
புரியுது. நீங்க எப்படி சொல்றீங்க? வருண்குமார் வந்து சொல்லியிருக்காரு, அவரோட மனைவியை குழந்தைகளெல்லாம் வந்து மாஃபிங் பண்ணிருக்காங்க நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க சொல்லிட்டு. உங்க மேலேயும்
அது நாம் தமிழர் கட்சி செய்யல. இன்னும் சொல்ல போனா இப்ப அவர் வந்து நீதிமன்றத்தை நாடினது கூட இந்த விஷயத்த மடைமாற்றத்துக்காக தான் இருக்கும். உண்மையாவே சொல்ல போறேன், ஒரு போலீஸ் அதிகாரி வந்து தன்னுள்ள வந்து எந்த கட்சியை வேணா ஆதரிக்கலாம், அது அவரோட உரிமை. ஆனா யூனிஃபார்மை போட்டதுக்கு அப்புறம் மக்களுக்கான ஒரு அதிகாரியா தான் அவர் இருக்கணும்.
சரி,
ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஒரு பப்ளிக்கா வந்து வெளிப்படையா வந்து நான் இந்த கட்சிக்காரங்களை வந்து நான் எதிர்ப்பேன், நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றது வந்து எந்த விதத்துல வந்து நியாயம்?
இல்ல அவர் குடும்பத்தை பேசுறப்போ அது எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
குடும்பத்தை ஒரு தனிநபர் பேசுனா அது வந்து நடவடிக்கை நீங்க எடுக்கலாம். ஆனா அது வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்களை குறி வச்சு அவர் வந்து செஞ்சுட்டு இருக்காரு, கட்சியை குறி வச்சு அவர் செஞ்சிட்டு இருக்காரு.
சீமான் அவர்கள் கண்டிக்கல.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியை நாங்க வந்து தமிழ் இவங்களா பிரிவினைவாதிகளா சாவனிஸ்டா நாங்க அந்த வார்த்தையை ஏன் பிரத்யேகப்படுத்தினாரு? அது தவறா இல்லையா? ஒரு காவல் அதிகாரி ஒரு இவ்வளவு பெரிய மீட்டிங்ல சொல்லலாமா அந்த வார்த்தைய? மக்களுக்கான போராட்டங்கள் தான் தொடர்ந்து முன்னெடுக்குது. எந்த தீவிரவாத நடவடிக்கையும் வந்து நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் இந்த தமிழக மண்ணில் செஞ்சதே இல்லை. தொடர்ந்து மக்களோட தான் நின்றுட்டு இருக்கோம். எங்களை சொல்றதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா அவருக்கு? அப்ப இது கண்டிக்கத்தக்கதா இல்லையா? அப்ப ஒரு அதிகாரி வந்து பொதுவானதா தான் இருக்கணும். இப்படி ஒரு மனநிலையோட இருக்கிறவர் வந்து ஒரு அதிகாரிங்கிற பதவிக்கு வந்து ஏற்புடையவரா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. ஆளுங்கட்சிக்கு துணையா இருக்காங்க. அதுவும் பொது வெளியில இப்படி வெளிப்படையா சொல்றாங்கன்னா அப்ப வெளிப்படையா சொல்லாம என்னென்ன நடக்கும்னு நீங்க பாத்துக்கோங்க. அதே காவல்துறை நீங்க கைது செய்துன்னு சொல்லி எங்களை நம்ப சொல்றீங்களா? எங்களை நம்ப சொல்றீங்களா? எப்படி நம்ப முடியும்? ஒரு காவல் அதிகாரி வெளிப்படையா வந்து நான் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா தான் செயல்படுறேன்னு மறைமுகமா இலைமறை காயா சொல்லும் போது நாங்க காவல்துறை கைதை எப்படி நாங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒழுங்கா நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நாங்க எப்படி நம்புறது?
தம்பி, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாலியல் தொல்லைக்குள்ளான எந்த பெண்களும் அதை பதிவா செஞ்சு அந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க தப்பு செய்தவனுக்கு. ஆனா முதல் முறையா இந்த பெண் வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும், இது தொடரக்கூடாது அப்படிங்கிற பெரிய வழிகளுக்கு இடையில தான் வந்து பதிவு பண்றா. உண்மையிலுமே அவர் தான் புரட்சிக்காரின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கூட இன்னைக்கு பேசினாரு. அவளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நாங்க எப்பவுமே எல்லாரும் துணை நிற்போம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இப்போ எப்பவுமே வந்து பாதிக்கப்பட்ட இடம், பாதிப்பே நடக்காம இருந்திருந்தா நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கே வரமாட்டோம். இது வரைக்கும் என்ன ஒரு சீமான் அண்ணன் எதுக்காக வர்றாரு அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு கைது பண்ணுவாங்க. இப்ப எதுக்காக வந்தேன்னு தெரியக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வண்டியில இருந்து இறங்க இறங்க கைது பண்ணிட்டு கொண்டு வந்து அடைச்சு வைக்கிறாங்க. அது எப்படி அடைச்சு வைக்கிறாங்க? அண்ணனை தனியா கொண்டு வந்துட்டாங்க, மற்ற எங்களை அங்கங்க தனித்தனியா. அப்போ ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வர்றோம் அப்படின்னா நீங்க அனுமதியும் கொடுக்கல, கொடுத்திருந்தா நாங்க கருத்துக்களை பதிவு செய்துட்டு போயிருப்போம். அது வந்து ஒரு அற வழியில நாங்க கேட்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அண்ணனை தனியா அடைக்கிறீங்க, மற்றவங்க கொஞ்சம் பேர்த்த தனியா அடைக்கிறீங்க. இது எப்படி ஒரு சரியா இருக்கு? இது உண்மையிலுமே வந்து ஒரு வன்முறையைத்தானே கையில எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வேதனையா இருக்கு.
புரியுதுங்க. இந்த போராட்டம் வந்து நீங்க எடுத்திருக்கீங்க, ஆனா வந்து அரசாங்க சார்பா சரியா தானே பண்ணிருக்காங்க. 3 மணி நேரத்துல கைது பண்ணிட்டாங்கல்ல.
இப்ப எப்படி சரியா பண்ணிருப்பாங்கிற, அதாவது என்ன, எவ்வளவு கொலைகள், பாலியல் தொந்தரவுகள் இதுவரைக்கும் தீர்வுன்னு என்ன கொடுத்தாங்க? ஒண்ணு இல்ல, டாஸ்மாக் கடைக்கு குளிரூட்டப்பட்ட பகுதி வாங்கன்னு அப்படியே பலகை வச்சு வரவேற்கிறீங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இப்ப இந்த நடந்ததுக்கு பிறகு வந்து ஒட்டு போட்டு வச்சிருக்காங்க, அது பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்ப எதை செஞ்சிருக்காங்கிற தொடர்ந்து கொலைகள் நடந்துட்டு தான் வருது. ஒண்ணு இல்ல, சோறு போடுற விவசாயி பல்லடம் மேற்கு மண்டலத்துல எவ்வளவு தொடர் கொலைகள், குடும்பத்தோட 3 பேர்த்த கொண்டிருக்காங்க, அதுக்கு பதில் இல்ல. ஒண்ணு இல்ல, போன ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல என்னோட படிச்ச தோழி மகேஸ்வரி அவங்களோட 2 குழந்தைங்க, சீமான் அண்ணா வந்து வேட்பாளர் அறிமுகப்படுத்தி போறா. அப்ப அந்த குழந்தை நின்று, அந்த பையன் நின்று பாக்குறான். அடுத்த நாள் வந்து அவர் தாய் மாமன் தான் திமுக இருக்காரு, 2 பேர்த்தையும் மிளகாப்படி போட்டு குத்தி கொண்டுட்டு வர்றாரு. ஆனா வெளியில வந்து அந்த குத்தி கொன்னா பாத்தீங்களா, அவர் திமுக இருக்கிறனால அவரை காப்பாத்துறதுக்காக 50 பேர் நிக்கிறாங்க. இப்ப எதுக்கு தீர்வு கொடுத்துருக்குங்க? உண்மையிலுமே திமுக இந்த மண்ணுக்கு ஆகவே ஆகாது. அவர்களால் இந்த மண்ணுல ஒண்ணும் பண்ண முடியாது. ஏமாற்றிட்டே இருக்கிறாங்க. குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்கான வேலையை செய்யறாங்க. ஏன்னா அவர்களுக்கான அரசியல் பண்றாங்க. உண்மையிலுமே மக்கள் நலனுக்கான அரசியலை திமுக எடுத்திருந்தால் இப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்காது. ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு வந்துங்க ஒரு 1000த்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் இன்னைக்கு 7 மணியிலிருந்து அவ்வளவு பேருந்துகள், அரசு பேருந்துகள் வந்து நிக்குது. அப்ப இன்னைக்கு 1000 அந்த காவலர்களுக்கான வேலை இல்லையா? அப்ப அரசு அவங்களுக்கு எந்த வேலையும் ஒதுக்கலையா? அப்ப இதையெல்லாம் யார் கேள்வி கேட்கறது? அப்ப இந்த காவலர்களை ஒவ்வொரு கல்லூரி பள்ளி வளாகங்களுக்கு அங்கங்க போய் என்ன நடக்குதுன்னு பார்க்க சொல்லியிருந்தாவே பெரிய ஒரு பாதுகாப்பாயிருக்கும்ல, எச்சரிக்கை ஆயிருக்குங்களா?
இல்ல முன்னாடியே சொல்லிட்டாங்கல்ல, ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லைன்னு 11 மணிக்கு நேற்று நைட்டே சொல்லிட்டாங்கல்ல.
நாங்க கேட்கறது நியாயம் தானே? அப்ப ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிற கேள்வி வருமா இல்லைங்களா? அப்ப நீங்க அனுமதி கொடுக்கலைன்னா பயந்துட்டு போய் இருப்போம்னு நினைக்கிறாங்களா? இல்ல இல்ல, அதுக்கான தீர்வு கிடைக்க வரைக்கும் போராடுவோம்ல. இன்னும் இங்க தீர்ப்புகள் தான் கொடுத்துட்டு இருக்காங்க, நீதி கொடுக்கணும். நம்ம கேட்கறது நீதி, உரிமை, பெண்ணுடைய உரிமைக்கான நீதியை கொடுக்கணும்னு தானே சீமான் அண்ணன் கேட்கிறாரு. தீர்ப்பு எதுக்குங்க? அது பயனே இல்லை. நீதிமன்றங்களும் இவங்களுக்கு சாதகமா தானே இருக்கு. இப்ப இதை மாற்றணும்ல. இப்ப இங்கிருந்து ஒரு குரல் வலிமையா எதிர்ப்பா வந்ததுனால ஐயோ சீமான்னா பயமா இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வர்றாங்க. அப்ப அதனால வந்து வேற வழியே இல்லாம சில வேலைகளை செய்யறாங்க.
திமுக தலைவர் வந்து நேற்று பேசியிருக்காரு, பெண்களுக்காக நான் நிற்பேன், பெண்கள் வந்து படிக்கிறதே ஒரு பெரும் புரட்சி அப்படிலாம் பேசியிருக்காரு. பெண்களுக்காக அவர் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல, நீங்க ஏன் அந்த மாதிரி?
பெண் புரட்சின்னு சொல்லியிருக்காருங்க. இப்படி அந்த கல்விக்கூடங்களுக்குள்ள இப்படி நடக்கிறது அவர் செய்யற புரட்சியா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கு வருமா வராதுங்களா? எத்தனை பெண்கள் இன்னைக்கு, இது மட்டும் இல்லைங்க, அதுக்கு முந்தின நாள் அதே மாதிரி ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவ வெளியில சொல்ல முடியல. அதுக்கு அப்புறம் அந்த பெண்ணை என்ன பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நின்று பேசுறாங்க, அவனுக்கு 10 நிமிடத்துல அந்த செய்தி தெரியுது. இன்னொரு பெண் அதே இடத்துல இன்னொரு பக்கம் நின்று பேசுறாங்க, அவங்களுக்கு செய்தி தெரிஞ்சு வர்றாங்க. வந்து வந்து தெரியாம காணொலி எடுக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கித்தனமா இருக்கும். இந்த வேலையை செய்யறதுக்கு ஒருத்தனுக்கு எவ்வளவு வலிமை வேணும். இது பெரிய குற்றம் தெரிஞ்சாலும் தனக்கு பின்னால பாதுகாக்க திமுகங்கிற ஒரு வலிமையான அரசு இருக்குது, அதாவது ஆட்சி இருக்குது, அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க இருக்காங்கனாலதான் இந்த வேலையை செய்யறாங்க.
பெண்ணினுடைய விருப்பம் இல்லாமல் தொட்டால் உயிர் போகுங்கிற அந்த உணர்வு இருந்திருந்தா அதை செய்வாங்களா? அப்ப அந்த வேலையை அரசு செய்யல, இல்ல அரசு தானே செய்திருக்கணும். அரசு செய்திருந்தா நாங்க எதுக்காக போராட வரோம்? நாங்க என்ன போட்டி எங்களுக்கு என்ன திமுக வந்து பங்காளி எங்களா சண்டையா? அப்படியெல்லாம் கிடையாது. செய்ய தவறும் போது நம்ம ஒரு சாமானியனா நம்மளுடைய தங்கை பாதிக்கப்பட்டிருக்கா மாணவி, அப்ப அவளுக்காக நிக்க. இன்னும் சொல்ல போனா அவ வந்து வெளியில வந்து இது வரைக்கும் வந்து சொல்ல முடியாத இருந்த அந்த பெண்கள் எல்லாம் விடுத்து இவ வந்து தைரியமா சொல்றா. எதற்காக? தனக்காக மட்டும் இல்லை, இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு அக்கிரமங்கள், வன்முறைகள், பாலியல் சீண்டல்கள் நடக்கக்கூடாது, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு அவளே வந்து சொல்லும் போது அவளுக்காக நிற்பது நம்மளோட இதுதான். அப்ப அதை வந்து முறையா, ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி, மக்கள் வாக்களிச்சு தேர்ந்தெடுத்திருக்காங்க. தனிச்சு நின்று உண்மையிலுமே முதல் ஒரு பெரிய கட்சி தனித்து நின்று அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். அப்ப நாங்க ஒரு சிக்கலுக்காக வந்து போராட வரும்போது அதை நீங்க தடுத்தீங்கன்னா அது என்ன அரசா இருக்கும், எப்படிப்பட்ட அரசா இருக்குங்கிற கேள்வி வருதுங்களா இல்லையா?
சொல்லுங்க. ரொம்ப நாள் கழிச்சு சீமான் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க? ஏதாவது அரசியல் பின்னோக்கம் ஏதாவது இருக்கணும்?
அப்படி இல்லைங்க, கொஞ்சம் அச்சம்தான். நான் எப்படி பாக்குறேன்னா, பாதிக்கப்பட்ட மாணவியோட அண்ணன் மதியம் வந்து அண்ணனை சந்திக்கிறாரு.
அப்படியா?
ஆமா, முதலமைச்சரா இருக்காரு, அவர்கிட்ட போய் நீதி கேட்க முடியல, அங்க நீதி கிடைக்காது, ஏன்னா செய்யறதே அவங்கதான். அப்போ வந்து என்னன்னா அது வரைக்கும் சொல்லல, மதியம் வந்து சந்திச்சுட்டு போன உடனே மாலை வந்து அனுமதி மறுக்கிறாங்க. ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் அண்ணனால வெளிப்பட்டு, இது மட்டும் இல்லைங்க, இந்த சிக்கல் எவ்வளவோ சிக்கல்களுக்கு அவங்க திமுக அவங்க சார்பா தானே இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. இப்ப தான் அம்பலப்பட்டு போயிருவாங்க போது மக்கள் கிட்ட அந்த என்ன நம்பிக்கை போயிரும்ல, அது வரக்கூடாதுன்னு தான் எதுக்காக சீமான் வந்தாரே தெரியக்கூடாதுங்கிற அளவுக்கு தான் மகிழ்ந்து விட்டு இறங்க இறங்க கைது பண்றாங்க. இருந்தாலும் நாங்க இன்னைக்கு பெண்கள் இவ்வளவு தூரம் வலிமையா நிக்கிறதுக்கு வந்து அவர் ஒரு காரணம் இல்ல, ஏன்னா உண்மையை உறக்க கேட்கறதுக்கான ஒரு வலிமையை எங்களுக்கு கொடுத்திருக்காருல்ல. ஏன்னா எங்க அநீதி இழைக்கப்படுதோ அந்த பெண் கேட்டுட்டா, என்னோட தங்கை கேட்டுட்டா. அப்ப அந்த தங்கையோட இடத்துல இருந்து எங்களுக்கு அதை வழியா பார்த்துதான் நாங்க இந்த களத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். இப்பதான் விட்டாங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி.